உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகியோரால் நன்மைகள் ஏற்படும். ஜீவனஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவினால் நன்மைகளும் சிரமங்களும் கலந்தே ஏற்படும். வருமானத்துக்கு ஏற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருப்பது மனதிற்கு நிறைவை அளிக்கும். திருமண முயற்சிகள் எளிதில் கைகூடும். வெளியூர் பயணங்களில் வெற்றி கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்கும். தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து சனி மற்றும் ராகுவை பார்ப்பதால் எதிர்பாராத பண வரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. கணவன் மனைவியரிடையே பரஸ்பர அந்யோன்யம் நிலவும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு வசதியான புதிய வீட்டுக்கு மாற்றம் ஏற்படும். நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உத்தியோகம். ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சியாக அமர்ந்திரு அமர்ந்திருப்பது மற்றும் ராகுவும் சேர்ந்து அமர்ந்திருப்பது, குரு பகவானின் சுபப்பார்வை அவர்களுக்கு பெறுவது போன்ற விஷயங்களால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகள் ஆகியோரின் ஆதரவு போன்றவை கிடைக்கும். வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கும். அதனால் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பண பிரச்சனைகள் தீரும். மனதில் அமைதி பிறக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் விற்பனையும் லாபமும் திருப்திகரமாக இருக்கும். ஆயினும் சந்தையில் போட்டிகளும் பொறாமைகளும் அவற்றை சமாளிப்பதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியும் ஏற்படும். நிதி நிறுவனங்களினாலும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை வைத்துக் கொள்வது அவசியமாகும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். வாய்ப்புகள் குறையாது. இருப்பினும் கலைத்துறைக்கே உரித்தான போட்டிகளும் பொறாமைகளும் மனதிற்கு வேதனையை அளிக்கும். வாய்ப்புகளுக்காக அதிகமாக அலைய வேண்டி வரும். வெளியூர் பயணங்களில் பணம் விரயமாகும். அரசியல் துறையினர். சுக்கிரனும் அரசியல் துறையுடன் சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் உதவிகரமாக சஞ்சரிக்கிறார்கள். சனி மற்றும் ராகுவின் சஞ்சார நிலை காரணமாக அதிக அலைச்சலும் தேவையற்ற பிரயாணங்களும் உடல் அசதியை ஏற்படுத்தும். உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு சிறிது குறையும். இருப்பினும் கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு நீடிக்கிறது. மாணவ மாணவியர். கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உதவிகரமாக உள்ளன. தேவையற்ற தவறான எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள் பாடங்களில் மனதை முழுமையாக செலுத்த இயலாத நிலையை ஏற்படுத்தும். விவசாயத்துறையினர். கிரகநிலைகள் சாதகமாக இல்லை. வயலில் கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. அதிக வெயிலினால் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடும். தண்ணீர் வசதியும் தேவைக்கு சற்று குறைவாகவே கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். சில தருணங்களில் புதிய கடனை ஏற்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படக்கூடும். பெண்மணிகள் குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் சுபபலம் பெற்று திகழ்வதால் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் அளிக்கக்கூடிய மாதமாகும். செவ்வாயின் நிலையினால் உஷ்ண சம்பந்தமான சர்ம உபாதைகள் ஏற்படக்கூடும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு சஞ்சரிப்பதால் வேலை சுமையும் மேலதிகாரிகளின் கண்டிப்பும் கவலையை அளிக்கும். வேறு வேலைக்கு மாற மனம் விளையும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்தல் அவசியம். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்ல பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி இருபது முற்பகல் முதல் இருபத்தி ரெண்டு இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.